நானூத்தி முப்பத்தி ரெண்டு. அனர்த்தா பயனற்றவனாயிருப்பவன். பயனற்றவனா இருப்பான், எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டான் பகவான். அனர்த்தா. சில பேர் பேசுனதை பார்த்தா அனர்த்தம். ஒரு மணி நேரம் பேசி மாமியார் மருமகள் சண்டை. என்ன பேசினீள்? பகவத் விஷயத்தை பேசினீளா அப்படின்னா இல்ல, மாமியார் மருமகள் சண்டையை பேசு, அனர்த்தம், வெட்டி கதை பேசு. பயனற்றவனாயிருப்பவன். மந்த சுகிருதேன ஆர்த்தினா அர்த்தார்த்தினா நிர்வியாஜம் நார்த்தியத இதி அனர்த்தா. அற்ப பலனை விரும்பும் பாக்கியஹீனர்களால் வேண்டப்படாதவன். அற்ப பலன்களை யார் எதிர்பார்த்து வராளோ அவ பெருமாள் இடத்துல வரமாட்டான். அதனால பகவான் அவர்களுக்கு பயனற்றவனாக இருக்கிறான். இங்க பகவத் சன்னதிக்கு வரக்கூடியவர்கள்லாம் என்ன பலனை எதிர்பார்த்து வரான்னா, முதல்ல பணம் வேணும், பதவி வேணும், கல்யாணம் ஆகணும், பிள்ளை பிறக்கணும்னு வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அது எல்லாவற்றையும் பலனாக பிரயோஜனமாக கேட்காம ஞானம் வேணும், பக்தி வேணும், வைராக்கியம் வேணும், உனக்கு கைங்கரியம் வேணும், முக்தி வேணும் அப்படின்னு பகவான் இடத்துல உயர்ந்த பலனை கேட்பார்கள். அப்ப பகவான் சன்னதிக்கு பல பேர் வரவே இல்லையே, ஏதேதோ தேவதைகள் சன்னதிக்கு கூட்டம் வர்றதேன்னா அற்ப பயனை விரும்புபவர்கள். ஆர்த்தா அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு ஞானீச்ச பரத ரிஷப. ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். பகவான வணங்கக்கூடிய பக்தர்கள் நான்கு வகைப்பட்டவர்கள். ஒருத்தன் பணம் வேணும்னு பகவான் இடத்துல வரான். ஏற்கனவே பணம் வச்சிருந்தான், ஒரு கோடி ரூபாய் வச்சிருந்தான், இப்போ காணாம போயிடுது. அதனால இழந்த பணம் வேணும் அப்படின்னு ஒருத்தன் முதல் வகைப்பட்ட அதிகாரி வந்திருக்கான். அர்த்தார்த்தி. ஆர்த்தா முதல் வகைப்பட்ட அர்த்தா முதல் முதல் வகைப்பட்ட அதிகாரி ஆர்த்தா, துக்கப்பட்டவன். என்ன துக்கம்னா, ஒரு கோடி இருந்தது, இப்போ காணும். அதனால பகவான் இடத்துல வந்து இழந்த ஒரு கோடியை எனக்கு மீட்டு கொடுன்னு கேட்கறான். அர்த்தார்த்தி ரெண்டாம் வகைப்பட்ட அதிகாரி, அவனுக்கு ஒரு கோடி இருக்கு, பகவான் இடத்துல வந்து ஒரு கோடி கேட்கறான். ஏன் உங்ககிட்ட தான் ஒரு கோடி இருக்கேன்னா காணாது.
ஒரு கோடி காணாது இன்னும் ஒரு கோடி கொடு அப்படின்னு கேட்கிறான். முதல் வகைப்பட்டவன் இழந்த பணத்தை எதிர்பார்த்து பகவான் இடத்துல வந்திருக்கான். ரெண்டாம் வகைப்பட்டவன் பணத்தை இழக்கெல்லாம் இல்லை, இருக்கு, ஆனா இருக்கிறது காணாது, இன்னும் கொடுன்னு கேட்க வந்திருக்கு. அடுத்து ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசு அப்படின்னா இந்த லோகத்துல இருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் அதுல இருந்து நான் விடுதலை ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் ஜிக்ஞாசு. நான்காம் வகைப்பட்டவன் ஞானி. ஞானிக்கு பிரயோஜனம் எதுன்னா பணங்காசோ செல்வமோ அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. பகவத் கைங்கரியம் வேணும், அனுபவம் வேணும், உன்னோடு கூடவே இருக்கணும், உனக்கு தொண்டு புரிந்து கொண்டே இருக்கணும். அதுதான் ஞானிக்கு பிரயோஜனம். இப்ப இழந்த பணத்தை பகவான் பார்த்து இந்த ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு கொடுக்குறான். கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு அப்படியே போயிடுவான். ஒரு கோடி ரூபாய் வேணும்னு கேட்டானே, ஒரு கோடி ஏற்கனவே இருக்கு, இன்னொரு கோடி வேணும்னு கேட்டானே, அவனுக்கு கொடுத்த உடனே பணத்தை பார்த்த உடனே அப்படியே போயிட்டான். கொடுத்த பகவானுக்கு ஒரு நன்றின்னாவது சொல்லிட்டு போக கூடாதா? அது கூட இல்லை. பணம் கிடைச்ச உடனே அந்த செல்வத்தை அனுபவிக்கணுங்கிற எண்ணத்தோட அதை கொடுத்தவனை கூட மறந்துட்டு போயிட்டான். ஜிக்ஞாசு அவன் கொஞ்சம் தேவலை, அவன் பகவானுக்கு நன்றின்னு சொல்லிட்டு போனான். இந்த சம்சாரத்துல இருந்து, இந்த பிறப்பு இறப்புங்கிற துக்க சுழல்ல இருந்து விடுதலை வேணும்னு கேட்டானே மூன்றாம் வகைப்பட்டவன், அவன் அதை கொடுத்த உடனே நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் ஞானி. ஞானிங்கிறவர் அவருக்கு பணம் வேணுமா, செல்வம் வேணுமா, பெண்ணு வேணுமா, பதவி வேணுமா, பலம் வேணுமா, ஆயுசு வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, எதை கேட்டாலும் வேண்டாம். அப்ப என்ன வேணும்? உன் கூடவே இருக்கணும், உனக்கு தொண்டு புரியணும். இதுதான் ஞானி. அதனால பயனற்றவனாக இருப்பவன், தாழ்ந்த பலன்களை விரும்புபவர்களுக்கு பயனற்றவனாக இருப்பவன் தெரிவிக்கிறார். உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறை வேண்டேன் அப்படின்னு தெரிவித்தார். அடுத்து நானூத்தி முப்பத்தி மூணு மகா கோஷா. மகா கோஷா மகா கோஷா வைத்த மாநிதி அப்படின்னு அர்த்தம். வைத்த மாநிதி, வைத்த மாநிதினா என்ன? வைத்த மாநிதினா என்ன? ஆர்த்தி சொல்லுவோம். ஸ்ரீசாருணி. நிதினா என்ன? செல்வம். வைத்த மாநிதி, மாநிதினா என்ன? நிறைய செல்வம். வைத்த மாநிதினா என்ன? செல்வத்தை நிறைய வச்சிருக்காரு, செல்வத்தை வை நிறைய செல்வத்தை வைத்துக் கொண்டிருப்பவர் அப்படின்னா. நாம கேட்ட உடனே அள்ளி அள்ளி கொடுக்கிறார்.
அவர் கொடுக்க கொடுக்க இங்கே குறையுமான்னா குறையாதான். அதனால வைத்தமாநிதி மகாகோசா மகாகோசா சதா சதான்னா எல்லா காலத்திலேயும், சர்வேபியா எல்லோருக்கும், சர்வதா எல்லா வகைகளாலேயும், தானே அபி தானம் கொடுத்தாலும் அக்ஷயத்துவாத் அவனிடத்துல குறையவே செய்யாது. மகாந்தா அவன்கிட்ட நிறைய இருக்கான், செல்வத்தை அப்படியே வச்சுட்டு இருக்காராம். நேத்தே சொன்னமா இல்லையா, நூறு வேட்டி இருக்கு, முதல்ல ஐம்பது வேட்டி கொடுக்குறோம், அப்புறம் இருபது கொடுக்குறோம், அப்புறம் பத்து கொடுக்குறோம், அப்புறம் பதினஞ்சு கொடுக்குறோம், அப்புறம் அஞ்சு கொடுக்குறோம், காலி. இப்ப பகவான் இடத்துல நாம காலையிலையும் கேட்கிறோம், சாயங்காலமும் கேட்கிறோம், மத்தியானமும் கேட்கிறோம், ராத்திரியும் கேட்கிறோம். அப்போ எல்லா காலத்திலேயும் பகவான் நமக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கார். நாம ஒருத்தரா இதை போல கேட்கிறோம், எல்லாரும் கேட்கிறோம். நாம ஒருத்தரா கூடலழகர்கிட்ட போய் கேட்கிறோம், எனக்கு செல்வத்தை கொடுன்னு. மதுரையில இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து கேட்கிறோம். எல்லா பிரகாரத்தினாலேயும் எல்லா வகைகளாலேயும் பகவான் அதை கொடுக்கிறான். வஸ்திரம் வேண்டியவர்களுக்கு வஸ்திரம், செல்வம் வேண்டியவர்களுக்கு செல்வம், பிள்ளை வேண்டியவர்களுக்கு பிள்ளை, பெண்ணு வேண்டியவர்களுக்கு பெண்ணு, ஆட்சி வேண்டியவர்களுக்கு ஆட்சி, பதவி வேண்டியவர்களுக்கு பதவி. என்னென்ன நாம கேட்கிறோமோ அது எல்லாத்தையும் அழகன பெருமான் கொடுக்கிறான். அப்படி கொடுத்தாலும் அவங்கிட்ட குறைஞ்சு போச்சா அப்படின்னா இல்லை. ஏன் ஏன் குறையல அப்படின்னா அவர்கிட்ட வேற சில ஒண்ணு இருக்கான், அதெல்லாம் அவர்கிட்ட இருக்கான். அதெல்லாம் எடுக்க எடுக்க ஊறிட்டே இருக்குமா, அதெல்லாம் அவர்கிட்ட இருக்கான். எது அது? சங்க பத்மாதி நிதி. சங்கம் பத்மம் முதலான நிதிகள்லாம் இருக்கான். சங்க நிதி, பத்மநிதி, மகா பத்மநிதி, மகரம் மகர நிதி, கச்சப நிதி, முகுந்த நிதி, குந்த நிதி, நீல நிதி, கர்வ நிதி, வரநிதி அப்படின்னு ஒன்பது நிதிகள் இருக்கான். அதுக்கு தான் நவ நிதிகள்னு பேர். Golden words will not be repeated. அதுக்கப்புறம் சங்க பத்மா, சங்க நிதி, பத்மா நிதி முதலானவைகள்லாம் அவங்ககிட்ட இருக்கு. அதுல இருந்து எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு. தங்க காசு எடுத்தான்னா நூறு காசு எடுத்தான்னா இன்னொரு நூறு காசு வந்துடும். ஆயிரம் காசு வேணும்னு எடுத்தான்னா ஆயிரம் காசு உண்டாகுது. அதனால சங்க பத்மாதி நிதி ரத்னாகரம், ரத்னாகரம் ரத்தனம் அதுவும் எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். சமுத்திரத்துக்குள்ள ரத்னங்கள்லாம் நிறைய இருக்கு. அதனால ரத்னாகரம்.
சமுத்திரத்துக்குள்ள இருந்து எவ்வளவு ரத்னத்தை எடுத்தாலும் வந்துட்டே இருக்கும். இந்த சமுத்திரத்துல எவ்வளவு இருக்குமோ தெரியாது. திருப்பாற்கடல்ல நிறைய ரத்னங்கள்லாம் இருக்கும். அதனால எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். ரத்னாகரம். ரோகணகிரி, ரோகணம் அப்படின்னு ஒரு மலை இருக்கும். அந்த மலையில இருந்து அவர் எதை எடுத்தாலும் வந்துட்டே இருக்குமா. முத்து வேணும்னு சொன்னா முத்து வந்துட்டே இருக்கும். மலை குறைஞ்சிடுமான்னா குறையாது. வைரம் வேணும், வைடூரியம் வேணும், பத்மராகம் வேணும், புஷ்பராகம் வேணும், நீலம் வேணும், கோமேதகம் வேணும், வைடூரியம் வேணும், எதை வேணும்னாலும் எடுத்துட்டே இருக்கலாம். ஆனா அந்த மலை வற்றாமல் இருக்கும், குறையாம இருக்கும். ரோகண கிரி வராதையா கோஷா, இப்படி நிறைய பொக்கிஷங்கள் அவர்கிட்ட இருக்கிறபடினால பாண்டாகாராணி அஸ்ய இதி மகா கோஷா, அது எல்லாத்தையும் நிறைய பெரிய பாத்திரத்துல வச்சிருக்கிறபடினால அவர்கிட்ட ஒரு காலம் செல்வம்ங்கிறது குறையாது. எத்தனை காலம் அவர் கொடுத்துட்டே இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு நாளும் குறையாது. எத்தனை பேருக்கு கொடுத்துட்டே இருந்தாலும் குறையாது. எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவரிடத்துல குறையவே குறையாது. எத்தனை அள்ளி கொடுத்தாலும் தனது சம்பத்தில் தனது செல்வத்தில் சிறிதும் குறைவு இல்லாதவர். அதனால பகவானுக்கு வைத்தமாநிதி அப்படின்னு பேரு. ஊனமில் செல்வம் என்கோ ஒளிமணி வண்ணன் என்கோ அப்படின்னு ஆழ்வார் பாசுரம். திருக்கோளூர் அப்படிங்கிற திவிதேசம், அந்த திவிதேசத்துல பெருமாள் வைத்தமாநிதி பெருமாளாக காட்சி தருகிறார். கிடந்த திருக்கோலத்தோட பகவான் திருக்கோளூர்ங்கிற கஷேத்திரத்துல அவதாரம் பண்ணினார் மதுரகவி ஆழ்வார். அந்த கஷேத்திரத்துல பகவான் வைத்தமாநிதி பெருமாளாக காட்சி தருகிறார். குபேரன் அவர்கிட்ட தானே நவநிதிகள் இருக்கும். அந்த குபேரனும் ருத்ரமூர்த்தியும் நெருங்கிய நண்பர்களும். ஒரு முறை ருத்ரமூர்த்தி தன்னுடைய பத்னியான பார்வதி தேவிக்கு அப்படியே தங்கத்தினால முழுக்க அவ உடம்பு முழுக்க அலங்காரம் பண்ணார். அப்போ குபேரன் வந்தார். பார்வதி தேவியை உத்து பார்த்தார். மாற்றான் மனைவியை உற்று பார்ப்பது அப்படிங்கிறது கூடாது. ஆனா குபேரன் அப்படியே உத்து பார்த்தபடியினால பார்வதி தேவி அவ சாபத்தை கொடுத்தான். எப்போ மாற்றான் மனைவியை நீ உற்று பார்த்தியோ உன் கண்ணு போகட்டும்னு சாபத்தை கொடுத்துட்டான். அதனால குபேரனுக்கு கண்ணு கிடையாது, கண்ணு போயிடுது. அதுக்கப்புறம் செல்வத்தோட இவ்வளவு செல்வ செழிப்போட இருக்கிறபடினால தானே இப்படி நீ பார்த்தாய், அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய நவநிதிகளும் உன்னை விட்டு விலகி செல்லட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டான். அதனால குபேரனிடத்துல இருக்கக்கூடிய நவநிதிகளும் அவனிடத்துல இருந்து விலகி விட்டது.
இப்ப அவ்வளவு செல்வமும் யாருக்கிட்ட போறது? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு பெண்ணு நாற்பது பவுன் கழுத்துலையும் கையிலையும் போட்டுண்டு ஒருத்தரும் துணைக்கு இல்லாம அப்படியே தனியா நடந்து போக முடியுமா சொல்லுங்க? அதே போல நவ நிதிகளும் இப்ப குபேரன் இடத்துல இருந்து வெளியில வந்துடுது. இப்ப யாருக்கிட்டையாவது பாதுகாப்பா இருக்கணுமே, யாருக்கிட்ட இருக்கிறது பார்த்தது நேர திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கிட்ட வந்துடுது. அந்த பெருமாள் பார்த்து ஜாக்கிரதையா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சு அதுக்கு மேல தான் ஏறி படுத்துட்டார். அதுக்கு மேல தான் ஏறி படுத்துட்டார். ஏன்னா பக்கத்துல வச்சா தூங்கியிருந்தா யாராவது எடுத்துன்னு போயிட்டா என்ன பண்றது? அதனால நாம பிடிச்சுட்டே இருக்கணும். பிடிச்சுட்டே இருந்தா கூட இழுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது? அதனால எல்லாத்தையும் கீழே விரிச்சு கீழே வச்சு அதுக்கு மேல படுத்துடணும். நார்த் இந்தியாவுக்கு போனோம்னா ரயில்வே ஸ்டேஷன்ல லக்கேஜோட இருப்போம்ல தனியா, அப்போ இதை போல பண்ணணும், அப்பதான் புரியும். லாக் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே நாலு மணி நேரம் எட்டு மணி நேரம் ட்ரெயின் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கணும், நின்றுட்டு இருக்கணும், என்ன செய்யறதுன்னு தெரியாது. பாப்பா அப்படியே லக்கேஜ் மேல அப்படியே படுத்துருந்தோம். பார்த்துருக்கீங்களா? மதுரை ஸ்டேஷனுக்கு போய் பாருங்க, நாலாம் பிளாட்ஃபார்ம் போய் பாருங்க. சாயங்காலம் நாலரை மணிக்கு போனீங்கன்னா அப்ப அந்த நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவாள்லாம் லக்கேஜ் எல்லாத்தையும் வச்சு அது மேலேயே படுத்துன்னு இருப்பா, சாஞ்சிட்டு இருப்பா, பிடிச்சிட்டு இருப்பா. இப்ப பெருமாள் நவ நிதிகளையும் அப்படியே வச்சு அதுக்கு மேல அப்படியே படுத்துட்டாராம் வைத்தமாநிதி பெருமாள். அதுக்கப்புறம் குபேரன் பல காலம் கழித்து பார்வதி தேவி இடத்துல போய் அபராதம் வேண்டினான். பார்வதி தேவி பார்த்து கொடுத்த சாபத்தை அப்படியே போக்க முடியாது, வேணும்னா ஒரே ஒரு கண்ணை தரேன் அப்படின்னு கொடுத்தாரு. அதனால குபேரனுக்கு ஒரு கண்ணு தான் உண்டு, ஒரு கண்ணு கிடையாது. அதுக்கப்புறம் குபேரன் நேர வைத்தமாநிதி பெருமாள் இடத்துல வந்து என்னுடைய செல்வத்தை தரணும்னு கேட்டாராம். இப்போ உங்ககிட்ட நவ நிதிகளையும் கொடுக்க முடியாது, அதனால ரெண்டு நிதியை மட்டும் தரேன், அதை மட்டும் தரேன், அதுவும் மொத்தமா கொடுக்க முடியாது, ஒரு இடத்துல நான் பாதுகாப்பா சிலவற்றை வச்சிருக்கேன், அங்க போய் எடுத்துக்கோ, அது எங்க இருக்கு அப்படின்னு வெத்தலையிலே பாக்குறாராம். மேப், கூகுள் மேப் அப்படியே வைத்தமாநிதி பெருமாள் அப்படியே பாக்குறார். பார்த்துட்டு அங்க இருக்கு போய் எடுத்துக்கோன்னு சொன்னார். அதனால வைத்தமாநிதி பெருமாளாக காட்சி தருகிறான் மகா கோஷா.
வைத்த மாநிலியாம் மதுசூதனனையே அலற்றி தெரிவித்தார். அடுத்து நானூத்தி முப்பத்தி நாலாவது திருநாமம் மகாபோகா. மகாபோகா அப்படின்னா இன்பங்களை தருபவர் அப்படின்னு அர்த்தம். இன்பங்களை தருபவர், நாம பகவான் இடத்துல எதை வேண்டுகிறோமோ அதை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். அர்த்த சாத்தியா காமபோகோ அபி மகான் அஸ்மாத் இதி மகாபோகா. செல்வத்தால நமக்கு என்னென்ன போகம் உண்டாகுமோ அது எல்லாவற்றையும் பகவான் கொடுக்கிறாராம். எல்லா போகங்களையும் கொடுப்பவர், செல்வத்தை கொடுப்பவர், நாம் வேண்டும் பலனை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம் மகாபோகா. பகவத்கீதையில வரக்கூடிய ஸ்லோகம் லபதேச்ச ததக்காமான் மயைவ விகிதான் ஹிதான். இதர தேவதைகளை நாம சேவித்து இதர தேவதைகளை பூஜித்து சில பேர், நாம என்ன நாம இல்ல, இதர தேவதைகளை பூஜித்து சில பேர் பலன்களை பெறுகிறார்களே, அந்த பலன்களை பகவானா கொடுத்தான்? இதர தேவதை தானே கொடுத்தது. ஆனா உலகத்துல எல்லா பலன்களையும் பகவான் தான் கொடுக்கிறான்னு காட்டுறார் பீஷ்மாச்சாரியர். அப்ப இதர தேவதைகளும் பலன்களை கொடுக்கிறார்களே அப்படின்னா, இதர தேவதைகள் பலன்களை கொடுக்கிறார்கள் எப்படி? அவர்களுக்கே அந்த பலனை கொடுக்கக்கூடிய சக்தி சாமர்த்தியம் இருக்கான்னா கிடையாது. அவர்கள் பகவானிடத்துல வந்து இந்த பலனை பெற்று அதுக்கப்புறம் அதை தன்னிடத்துல வேண்டுபவர்களுக்கு கொடுக்கிறார்கள். சாஸ்திரமானது தெரிவிக்கிறது, வாயவ்யம் ஸ்வேதமாலபேத பூத்தி காமஹா வாயுர்வை க்ஷேபிஷ்டா தேவதா. வாயு யாகம் பண்ணினா செல்வம் சேரும்னு சொல்றது. வாயு யாகம் பண்ணினா செல்வம் சேருமா? எப்படி செல்வம் சேரும்? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குப்பை எல்லாத்தையும் வாரி அப்படி தூக்கி போட்டுருவோம். பக்கத்து வீட்டு காம்பவுண்டுக்குள்ள அப்படி தாண்டி தூக்கி போட்டுருவோம். இதை போல வாயு பகவான் எய்த்த வீட்டுல இருக்கிற செல்வம், மேல் வீட்டுல இருக்கிற செல்வம், கீழ் வீட்டுல இருக்கிற செல்வம் எல்லாத்தையும் அப்படியே சுத்தி எடுத்துன்னு வந்து நம்ம வீட்டுல போட்டுருவாங்க. அதனால வாயு யாகம் பண்ணினா செல்வம்ங்கிறது சேரும் அப்படின்னு சொல்றது. அப்ப செல்வத்தை விரும்புபவன் வாயு யாகத்தை தானே பண்ணுவான். செல்வத்தை விரும்புபவன் வாயு யாகத்தை பண்ணுவான். சரி, இப்ப அவனுக்கு பலன் எது? வாயு யாகம் பண்ணுபவனுக்கு பலன் எது? செல்வம். இப்ப அந்த செல்வத்தை கொடுப்பது யாரு அப்படின்னா வாயுர்வை க்ஷேபிஷ்டா தேவதா, வாயுவே அந்த செல்வத்தை கொடுக்கிறதுன்னு வேதம் தெரிவிக்கிறது. இப்ப நாம என்ன பார்த்தோம்? பகவான் தான் எல்லாருக்கும் எல்லா பலன்களையும் கொடுக்கிறான்னு பார்த்தோமே. ஆனா இப்போ வாயு தேவதையே அந்த பலனை கொடுக்கிறதுனா அப்ப பகவான் கொடுக்கிறான்னு எப்படி சொல்ல முடியும்? வாயுர்வை க்ஷேபிஷ்டா தேவதா, வாயு ரொம்ப சீக்கிரமா பலனை கொடுக்கக்கூடிய தேவதை ஆயிடுச்சு ஆயிற்று, அதுவே பலனை கொடுத்து விடுகிறதே அப்படின்னு வேத வாக்கியம் தெரிவிக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வாயு பகவான் அவர் நேரே கொடுக்கிறார்னு அர்த்தம் கிடையாது. அவர் பகவானிடத்துல பெற்று அதுக்கப்புறம் தன்னை குறித்து யாகம் பண்ணக்கூடியவர்களுக்கு அதை கொடுக்கிறார். இப்ப வாயு தேவனுக்கு கொடுத்தது யாரு? பகவான் தானே. அப்ப உண்மையிலேயே எல்லா பலன்களையும் கொடுப்பவன் யாரு? பகவான் தானே. சகல பல பிரதோகி விஷ்ணு. அதனால விஷ்ணு பகவான் தான் எல்லா பலன்களையும் கொடுக்கிறான். இப்போ செல்வத்தை விரும்புபவனுக்கு பலனை கொடுத்தது யாரு? வாயு பகவான் தானே. இப்ப விஷ்ணு பகவான் தான் வாயுவுக்கு கொடுத்தாருன்னா வாயு தான் அந்த செல்வத்தை வேண்டியவருக்கு கொடுத்தார். இப்ப அந்த விஷ்ணு பகவான் வாயுவின் இடத்துல கொடுக்காம நேரே யார் யாகம் பண்றாரோ அவருக்கே கொடுக்க வேண்டியதானே. எதுக்கு வாயுவின் இடத்துல கொடுக்கணும் அப்படின்னா, அவன் நேரே விஷ்ணு பகவான் இடத்துல வரலையே, வாயு மூலமாகத்தானே வரான். அதனால இவரும் பலனை கொடுக்கும் போது வாயு மூலமாகவே கொடுக்கிறார். அவன் நேரே விஷ்ணுவை குறித்து யாகம் பண்ணா பகவான் விஷ்ணு பகவான் நேரே பலனை கொடுப்பார். அவன் வாயுவை குறித்து யாகம் பண்ணினா அதனால இவரும் பலனை வாயு மூலமாகவே தானும் கொடுக்கிறார். அதுதான் லபதேச்ச ததக்காமான் மயைவ விகிதான் ஹிதான். அந்த வாயு பகவான் பலனை கொடுத்தாலும் புரியணுங்கிறதுக்காக வாயுன்னு சொன்னேன். வாயுவோ அது ருத்ரமூர்த்தியோ அது துர்கையோ அது சுப்பிரமணியனோ அது எந்த தேவதையோ எந்த தேவதையாக இருந்தாலும் அவர்கள் நேரே பலனை கொடுப்பது அப்படிங்கிறது கிடையாது. நாராயணமூர்த்தியின் இடத்துல பலனை பெற்று அந்த பலனை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். மகாபோகா இன்பங்களை தருபவர், முட்டில் போகத்தொரு தனிநாயகன் அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். அடுத்து நானூத்தி முப்பத்தி அஞ்சு கடைசி திருநாமம். கடைசி திருநாமம் கல்கி அவதாரத்தினுடைய கடைசி திருநாமம் மகாதனா. மகாதனா அப்படின்னா அளவற்ற தனமுடையவன், அளவற்ற தனமுடையவன். அனந்தம் தனம் அஸ்ய இதி மகாதனா. பகவானுக்கு மேலக்கோட்டையில இருக்கக்கூடிய நாரணன், அவனுக்கு என்ன பேரு? செல்வ நாரணன் அப்படின்னு, செல்வமுடைய நாரணன் அப்படின்னு பேரு. மகாதனஹ, அவரிடத்துல இருக்கக்கூடிய செல்வத்துக்கு ஒரு காலம் குறைவு வராது. அதனால பரம தரித்திரனா இருப்பவனை கூட ஒரு க்ஷணத்துல மிகுந்த செல்வம் உடையவனாக தனவானாக ஆக்கக்கூடிய செல்வம் அவங்ககிட்ட இருக்கு. குசேலனுடைய சரித்திரம் உங்க எல்லாருக்கும் தெரியும். பரம தாரித்ரி, இருபத்தேழு பிள்ளைகள், இருபத்தேழு பிள்ளைகள். அவனுடைய பத்தினியோட அந்த குசேலர் அவர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஒரு வேளை கூட தானும் தன்னுடைய பத்னி பிள்ளைகளோட திருப்தியா சாப்பிட்டதுங்கிறது ஒரு நாள் கூட கிடையாது, ஒரு வேளை கூட கிடையாது. அப்படி இருப்பவர் கண்ணனை கண்டார். அன்றே மிகுந்த செல்வமுடையவராக ஆனார். குபேரனுடைய சரித்திரம், அதாவது குசேலருடைய சரித்திரம் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால அதை சொல்லலை. அதனால குசேலன், குத்சிதா சேலஹா எஸ்யசஹா குச்சேலஹா, கிழிஞ்ச வஸ்திரத்தை உடுத்தின்னு இருக்காராம். ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருக்கு, அதையே தான் திரும்ப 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 உடுத்தி கொண்டிருக்கிறார். அதனால கிழிந்த வஸ்திரத்தை உடையவராக இருக்கிறபடினால அவருக்கு குச்சேலன் அப்படின்னு பேரு. அவருடைய பேரு சுதாமா அப்படின்னு பேரு. சுதாமா அப்படின்னு. அளவற்ற தனமுடையவன் மகாதனா. அனந்தம் தனம் அஸ்ய இதி மகாதனா. செல்வநாரணன் அப்படின்னு எம்பெருமானுக்கு திருநாமம். செல்வநாரணன் என்ற சொல் கேட்டாலும் ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். ஆழ்வார் பகவான எப்போதும் நினைச்சுட்டே இருக்கார். ஆனா பகவான் அவருக்கு காட்சி கொடுக்கவே மாட்டேங்கிறான். அதனால ஆழ்வார் பார்த்து பகவான் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிடணும். திருமாலிருஞ்சோலை பக்கமே வரக்கூடாது, திருமோகூர் பக்கமே வரக்கூடாது, கூடலழகர் பக்கமே வரக்கூடாது அப்படின்னு ஒரு காட்டுக்குள்ள போயிட்டாராம். இங்க இருந்தா அடியவர்கள்லாம் பஜனை பண்ணிட்டே இருப்பா, பகவானுடைய திருநாமம் காதுல விழும் இல்லையா? அதனால பகவானுடைய திருநாமம திருநாமத்தை யாருமே சொல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டார் ஆழ்வார். இந்த இடத்துல யாரும் பகவானுடைய நாமத்தை சொல்ல மாட்டாங்கிற எண்ணத்தோட ஒரு சுவத்தடியில, ஒரு சுவத்துக்கு கீழே அப்படியே சாஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கார். எதுகிரி அம்மா மாதிரி.
சாஞ்சிட்டு ஒரு குட்டி செவத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு. இப்போ அந்த காட்டுக்குள்ள பஜனை பண்றவா யாருமே இல்லை இல்லையா இஸ்கான்ல இருந்து. அதனால பஜனை பண்றவா யாருமே இல்லை, பகவானுடைய திருநாமத்தை சொல்றதுக்கு யாருமே இல்லை, விஷ்ணுஸஹஸ்ரநாமம் பாராயணம் பண்றதுக்கு யாருமே இல்லை. இந்த இடத்த இந்த இடத்த நாம தேர்ந்தெடுத்துட்டோம், சுகமான இடம் அப்படின்னு அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாரோம். பகவானை நினைச்சிடவே கூடாது. ராமா கிருஷ்ணா கண்ணா கோவிந்தா அப்படின்னு யாராவது சொல்லிட்டா ஞாபகம் வந்துடும். அதனால அந்த சப்தமே நடையாடாத இடத்துக்கு ஆழ்வார் வந்துட்டார். அங்க ஒரு விறகு வெட்டி, அவன் விறகு எல்லாத்தையும் வச்சு வெட்டி அது எல்லாத்தையும் மூட்டை கட்டி தலையில தூக்கிட்டு வந்தான். இந்த சவத்தை பார்த்த உடனே சவத்துல இறக்கி வச்சுடுவோன்னு இறக்கி வச்சான். இறக்கி வைக்கும்போது அப்பாடி செல்வநாரணா அப்படின்னு இறக்கி வச்சான். போச்சு, செல்வநாரணன் என்ற சொல் கேட்டல். செல்வநாரணா அப்படின்னு சொன்ன உடனே ஆழ்வார் பார்த்து, ஓ பகவானுடைய திருநாமம் நடையாடே இல்லை அப்படின்னு தெரிந்து கொண்டார். நாம நினைச்சுட்டு இருக்கோம் இந்த இடத்துல நாமத்தை பகவானுடைய நாமத்தை சொல்ல மாட்டா அப்படின்னு. ரஷ்யால எவ்வளவு தூரம் பகவானுடைய திருநாமத்தை சொல்றவா இருக்கா. இஸ்கான்ல இருந்து பல இடங்கள்ல அங்க பகவானுடைய சன்னதியை உண்டாக்கி ராம நாமத்தை கிருஷ்ண நாமத்தை ஜபம் பண்ணுபவர்கள் நிறைய பேர் அங்க இருக்கா. காலக்ஷேபத்துக்காக அங்க வரணும் அப்படின்னு கூப்பிட்டா, வரேன், எத்தனை டிகிரி இருக்கும் அப்படின்னு கேட்டோம். சுவாமி ஒரு மைனஸ் ஃபோர்டீன்ல இருக்கும், மைனஸ் எட்டுல இருக்கும், மிஞ்சி போனா மைனஸ் ஃபோர்டீனுக்கு போகும், அதுக்கு மேல போகாது. இப்போதைக்கு இப்போதைக்கு அதை தாங்குற அளவுக்கு இன்னும் சக்தி இல்லை, மனசும் தைரியம் ஆகலை, அதனால எந்த அளவுக்கு முடியுமோன்னு தெரியல, கொஞ்ச காலம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு தடவை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல கூப்பிட்டாங்க, நீங்க அங்க வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருந்து காலக்ஷேபம் சொல்லணும் அப்படின்னு. மகாதனம், அளவற்ற தனமுடையவன், பகவானுக்கு செல்வநாரணன் அப்படின்னு பேர். இது வரைக்கும் நாற்பத்தி ஆறாவது ஸ்லோக கணக்குல நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம் வரை பார்த்திருக்கிறோம். அதுக்கு மேல அனிர்விண்ணஸ்த விஷ்டோபூர் தர்மயூபோ மகாமகஹ நக்ஷத்ரநேமிர் நக்ஷத்ரி க்ஷமக்ஷாம சமீஹனஹ. அனிர்விண்ணஸ்த விஷ்டோபூர் தர்மயூபோ மகாமகஹ நக்ஷத்ரநேமிர் நக்ஷத்ரி க்ஷமக்ஷாம சமீஹனஹ.
நானூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நானூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் கல்கி அவதாரம், அதை நாம பார்த்துட்டோம். ஏன் ராமாவதாரம் பண்ணும்போதே பகவத்கீதையை உபதேசிக்கலாமே. ஞானம் அப்படிங்கிறது வளர்ந்து, பக்திங்கிறது வளர்ந்து, வைராக்கியம்ங்கிறது வளர்ந்ததுன்னா அறுவடை பண்ணி வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு திரம்பாமல் மண் காக்கின்றேன் யானே என்னும்.